எஸ்ஐஆர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, யாரும் மறுக்கல, யாரும் மறுக்கல. காம்ப்ளிகேஷன் இருக்கும், ஏன்னா புதுசா இருக்கும்போது இருக்கும், பார்த்தா பழகுனா தெரிஞ்சிடும், அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். புதுசா ஒரு ஃபார்ம் வரும்போது யாருக்கும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது தான் இருக்கும். ஒரு நீங்க கேஸ் சிலிண்டர் நீங்க அப்ளிகேஷன் போடுங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கு. பத்து ப்ரூஃபை கொண்டு ஆதார்ல ஒரு சேஞ்ச் பண்ணுங்க, பத்து ப்ரூஃப் கேட்பாங்க. எல்லாமே காம்ப்ளிகேஷன் தான். புதுசா இருக்கும்போது ரெகுலரா பண்றவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம வந்துச்சுன்னா பழகிடும், அவ்வளவுதான், ஒன்றும் பெரிய விஷயம்.
கடுமையா எதிர்த்து போராட்டம் நடத்திருக்காங்க மாநிலம் முழுக்க.
நடத்திக்கிற வேண்டியதான் நடத்து. அதனால என்ன ஆக போகுது? அவங்க மாதிரி நடத்திட்டு போக வேண்டியதான்.
சார்,
நடத்த ஜனநாயகத்துல போராட்டம் நடத்தக்கூடாது, நல்லா நடத்தட்டும்.
அச்சம் சார், தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நடவடிக்கைக்கு எதிராகவே.
நிரூபிச்சாச்சு. பீகார்ல பத்து பேர் கூட வெளியே அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு ஆட்டையை போட்டீங்கன்னு சொன்னீங்க. ஆறாயிரம் பேர் கூட வெளியே வந்து போராட்டம் நடத்தல. ஒரு இடத்துல கூட பை எலெக்ஷன் நடத்தல, ஒரு எலெக்ஷன் கூட ரீ எலெக்ஷன் நடத்தல, ஒரு போலிங் பூத்துல கூட ரீ எலெக்ஷன் நடத்தல, ஒரு பூத்துல கூட கேட்க கூட இல்லையா. இவ்வளவுதான். காங்கிரஸ் கட்சியோ ஆர்ஜேடியோ ஏதாவது ஒரு கட்சி வந்து பாஸ் ரொம்ப முறை நடந்துருச்சு, சீக்கிரம் பண்ணுங்க, நீங்க மருத்துவ நடத்துங்க, ஒரு பூத்துல கேட்க கூட இல்லை.
அகிலேஷ் யாதவ் இதை தான் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற நிலைமை மாதிரியே நீங்க பண்ண மாதிரியே எங்ககிட்டயும் பண்ணிட முடியாது, தமிழ்நாட்டிலேயோ உத்தரப்பிரதேசத்திலயோ மேற்கு வங்கத்திலேயோ பண்ணிட முடியாது, நாங்க உஷாரா இருப்போம், நாங்க இதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துருவோன்றாரு. ஏமாந்துட்டோம், ஆனா இனிமேட்டு ஏமாற மாட்டோங்கிற பொருளை அவர் வைக்கிறாரு.
அவர் மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியதான். அதுல வந்து இந்த அதுக்கு வந்து எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது.